பாராளுமன்றத்தில் இன்று தெரிவிக்கப்பட்ட கருத்துக்கள் அடுத்து.
The two issues of utmost importance to the country today, in my view, are one.
இலங்கை எந்தவிதமான விசாரணைகளையும் முன்னெடுக்கவில்லை, உள்ளக விசாரணைகளை கூட முன்னெடுக்கவில்லை என்பதுடன் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் குறிப்பிட்ட சில அம்சங்களை நடைமுறைப்படுத்தவும் இல்லை. இலங்கையின் பார்வையில் இலங்கைக்கு ஒரே ஒரு அறிக்கையே உள்ளது. கற்றுக்கொண்ட பாடங்கள் மற்றும் நல்லிணக்க ஆணைக்குழுவை தொடர்ச்சியாக முன்கொண்டு செல்வதற்கான அறிக்கையும் இதுவரையில் நடைமுறைப்படுத்தப்படவில்லை. 2009ஆம் ஆண்டில் எவ்வாறான நிலைப்பாட்டில் நான் கருத்து தெரிவித்தேனோ அதனையே தெரிவிக்கின்றேன். யுத்தம் தமிழ் மக்களுக்கு செலுத்திய தாக்கம் வடகிழக்கில் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது. வான்வழி குண்டு தாக்குதல்கள், தொடர் வான்வழி தாக்குதல்கள், மேலும் ஒவ்வொரு நாளும் குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றன. நான் சில தரவுகளை வழங்கியுள்ளேன். உணவு பற்றாக்குறை, மருந்து, கூடாரம், குடிநீர், சுகாதார பற்றாக்குறைகள் நிலவின. ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவராக இருந்த நவநீதம் பிள்ளை, அதேபோன்று அதற்கு முன்னர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் தலைவராக இருந்த மேடம் லிஸ் ஹாபர் மற்றும் இலங்கையில் மனித உரிமைகள் வன்முறைகள் தொடர்பில் விசாரணைகள் மேற்கொண்ட சர்வதேச வல்லுநர் குழுமத்தின் தலைவியாக இருந்த மேடம் பகவதியும் அறிக்கை வெளியிட்டுள்ளனர்.
சூழவும் கடல்களை கொண்டுள்ள இந்த நாட்டில் கடற்தொழில் என்பது வெறுமனவே ஒரு வெற்றிலைப்பாக்கு கடையை விட மோசமான நிலையிலே தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. விவசாயத்துறை என்பது இன்னமும் சில காலங்களில் நமது மக்களுக்கு தொல்பொருளாகி விடுமோ என்ற சந்தேகத்தையே ஏற்படுத்தி வருகின்றது. இந்த நாடு கொண்டிராத வளங்கள் இல்லை. அந்த வளங்களை பொருளாதாரமாக்கிக் கொள்வதற்கு இன்னமும் போதிய தூர நோக்கிற்கான திட்டங்கள் இல்லை. இருப்பதையெல்லாம் விற்று விற்று கடன்களை செலுத்தி கொண்டும் இந்த செயல்பாடுகளையே மேற்கொண்டு வருவதற்காக மேலும் மேலும் கடன்களை பெற்றுக்கொண்டும் காலத்தை கழித்து கொண்டிருப்பதால் எவ்விதமான பயன்களும் ஏற்பட போவதில்லை.
2242 பேர் முதல் முதலாக ஏஆர் அவர்கள் காலத்திலே தொண்டமானவர்கள் ஆசிரியர் தொழில் பெற்றுக் கொடுத்தார். இது என்ன செய்தோம்னு கேட்கிறார்கள். வீடு கட்டினது கௌரவ சௌமியமூர்த்தி தொண்டமான் காலத்தில் இருந்தும் கௌரவ சந்திரசேகரன் காலத்திலிருந்தும் தனி வீடும் மாடி வீடும் இரட்டை வீடும் கட்டப்பட்டது. அப்படி கட்டப்பட்ட வீடுகள் கிட்டத்தட்ட 34,000 பேர் 34,000 வீடுகள் கட்டப்பட்டிருக்கிறது. இப்பொழுதுதான் கட்டுகிறோம் என்று 300 400 கட்டுகிறோம், 500 கட்டுகிறோம் என்று சொல்கிறார்கள். இருந்தாலும் இந்திய அரசாங்கத்துக்கு முதல் முதல் நாடியது நாங்கள் தான். ஒவ்வொரு வருடங்களும் சம்பள பிரச்சனையை பேசி இன்று 750 ரூபாய் வாங்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ்.